வின்சர் ஈவியா? யார்?
சார் வணக்கம்.
ஓ சார் ஜோதிமணி சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார். எப்படி இருக்கீங்க சார்?
என்ன வண்டி இது?
Windsor sir, M G Windsor.
அன்னைக்கு நம்ம டாடா பஞ்ச் ஈவி போட்டு நீங்கள் நம்ம எம்ஜி வின்சர் ஈவி போட்டுருவோமா? கேப்போம், நம்மால் தான் மாட்டிக்கிட்டாரு இன்னைக்கு. உட்காரலாமா?
ஆ உட்காருங்க சார், வாங்க சார். Welcome sir.
Super. எங்க எங்க கைப்படியே காணுமே, என்ன பண்ணீங்க?
ஆ வரும் பாருங்க சார், ஓப்பன் ஆகும் பாருங்க சார்.
அங்க பண்ண இங்க ஓப்பன் ஆகுமா?
ஆ சார், ஓப்பன் ஆகும் சார்.
என்ன என்ன கொடுத்துறாங்க ஒரு இருங்க வரேன் இருங்க. கார் மாதிரி இருக்கு, ஃப்ளைட் மாதிரி இருக்கு.
ஆ சார், இது ப்ளூ இது ப்ளூடூத்தில் இருக்குது. இது நார்மலுக்கு வர்றது.
என்ன இவ்வளோ பெருசு இருக்கு? என்ன டிவி அது? ஏன் சார் என்ன இவ்வளோ பெருசாக கொடுத்தா எப்படி சார்?
ஆ சார்,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
ஏசி போட்டு விடுங்க.
அதுதான் சார் இப்போ பார்க்குறேன். இப்போ ஃபோன் கனெக்ட் பண்ணேன் ப்ளூடூத்து.
ஆ ஏசி ஆஃப் ஆயிடுச்சு,
அது நார்மல் இல்லை இல்லை நார்மல் பொசிஷனுக்கு அது வரணும்.
வரணும். ஃபோன் எதுவும் வருது பாருங்க.
ஹலோ சார், டிசியில் டுவெண்ட்டி வாட்ஸ் வேணும் sir. Twelve volt sir, twelve volt. சிரமம் கொடுத்துட்றேன். இது பழைய பொசிஷன் வந்துச்சுன்னா.
அதான் ஒன்று எல்லாமே டச் ஸ்க்ரீனில் தான் இல்லை சார்?
ஆமாங்க சார்.
பழகிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இல்லை?
இப்போ நான் அந்த இது இப்போ தான் போட்டேன்.
ம் இண்டிகேட்டர் போட்டோன்னு அப்படி காட்டுது. இது த்ரீ சிக்ஸ்டி கேமரா இருக்கா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். ஆ இருக்குங்க சார்.
இருக்கா? ஓ இடம் டேஷ்போர்ட் பெருசாக இருக்குல்ல சார்?
ஆமாங்க சார்.
ஆ இது எதுக்கு மேலே ஒரு அவங்க ஒரு சீட்டு கூட வச்சிடலாம் போல இது. அதுக்கு பதிலாக
எல்லாம் ஒரு அட்ராக்ஷன் மக்களுக்கு வந்து.
அதான்.
ஏசி கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணலான்னு பார்த்தாலும் அது வரட்டும், பண்ணிடலாம், நெக்ஸ்ட் பண்ணிடலாம்.
ஆமாம், அது தெரியல இல்லை. வரட்டும், எங்கேயா வரத்துல நம்ம நேரில் நின்று பண்ணுவோம். ஆமாம். இப்போ இந்த வண்டி எவ்வளோக்கு சார் வாங்கினீங்க?
வண்டி வந்து பதினாறு ஐம்பது ஐநூறு, பதினாறு ஐநூறு.
பதினாறு பாப்பா பதினாறு லட்ச ரூபா.
ஆமாங்க சார்.
ஏ சார், இப்போ இவ்வளோ பெருசு இருக்குது, வேணாம் கைட்டிக்க முடியுமா, மடக்கிக்க முடியுமா அது?
எதுங்க சார்?
இந்த ஸ்க்ரீனை வண்டி ஓட்டும்போது நைட் டைம்லாம் ரொம்ப இதுவாக இருக்குமே சார்.
சரிண்ணா. ஆ அது ஒன்றும் டிஸ்டர்பன்ஸாக தெரியலைங்க சார்.
ஆ தெரில.
பட் அது எடுக்கலாமாங்க தெரியல இன்னும்.
ஆ உங்களுக்கு உங்களுக்கு அங்கேருந்து பார்க்குறப்ப இது உங்களுக்கு ரோ ரோட் வியூ மறைக்குதா?
டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் இல்லைங்க சார். ஆ ஒன்றும் இல்லைங்க சார்.
ஒன்றும் இல்லை. ஆ சன்ரூஃப் உள்ள மாடல் வாங்கலை.
சன்ரூஃப் வாங்கலைங்க சார். அது ஒன் லேக்ஸ் எக்ஸ்ட்ரா ஆகுதுங்க சார்.
இது இது இல்லாமல் ஒன் லேக்கா?
ஆமாம் ஆமாங்க சார்.
வண்டி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கும்போது பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சன்ரூஃபோட சேர்த்தே டென் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸோ ஏதோ தான் வந்து ஆடு கொடுத்தோம், சன்ரூஃபோட மேலே சேர்த்து.
ஆமாம்
கரெக்டாக சார்? பட் ஆனால் மேலே ஓப்பன் பண்ண முடியாது, கிளாஸ் இருக்கும்.
ஆமாங்க சார், கிளாஸ் இருக்கும் சார்.
கரெக்டாக இருக்கும். அது மாதிரி அவன் மாடலோட சேர்த்து தான் ஆடு கொடுத்தாப்புல.
ஆ சார்,
இப்போ பதினாறு லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்க, ஆனால் ஒரு மேலே ஓப்பன் இல்லை. இல்லை எல்லாமே அப் அப்போ சொல்கிறப்போ அப்போ விளம்பரப்படுத்துகிறப்ப சொல்கிற வாக்குறுதிலாம் இப்போ போக போக விட்டுறாங்க பாருங்க, கோட்டை விட்டுறாங்கல்ல.
அதுதான் சார், அவங்க இந்த பேட்டரி காஸ்ட் இல்லாமல் சொல்கிறாங்க சார். பேட்டரி காஸ்ட் சேர்க்கும்போது அது ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கூட வந்துடுது.
ம் இப்போ பேட்டரியில் நான் காரை வாங்கிட்டு போய் நான் என்ன நாக்கா வலிக்கிறது? ஆ அப்போ நம்ம triple A battery watch battery போட்டால் ஓடுமா, இல்லை என்ன பேட்ரி போட்டால் ஓடும்? தெரில எனக்கு, புரியல எனக்கு. நாங்கள் போட்டுக்கிறதா ரீசார்ஜ் பண்ணிக்கிறதா? லூசு பயிலோடா. டாட்டாவில் ஐம்பதாயிரம் பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து அந்த சார்ஜர் கொடுக்குறாங்க சார். வந்து seven point five amps charger கொடுக்குறாங்க.
ஆ சரி.
அது நமக்கு ரெண்டுமே இப்போ நம்ம இருக்கிறது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், அங்கே வந்து நம்ம பண்ண முடியாது சார் அது.
ஆ ம்
அதனால் வந்து சரி அது வேண்டாம், நம்ம ஓன் இதுவாக தேவைப்படும் போதுன்னா அதை வாங்கிக்கலாம், தனியாக வாங்கி செப்பரேட்டாக வாங்கிக்கலாம்.
ம் அது எவ்வளோ ரூபா?
அது ஃபிஃப்டி தௌசண்ட் சார் அது.
என்ன சார் கடை பத்தொம்பது இருபது லட்ச ரூபா என்ன சார் நான் கேட்குறேன். ஆ இருபது ப பத்தொம்பது லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா ஒர்த்து என்ன?
ஆ சார்,
ஏன் இப்படி பண்ணுறானுங்கன்னு தெரியலப்பா. இவ்வளோ விலையை கொண்டாந்து வைக்கிறாங்க. க ஆடு மட்டும் பாருங்கள், ஒம்பது லட்ச ரூபா, ஒரு பத்து லட்ச ரூபா வா விளம்பரம்.
பத்து ஆமாம் பத்து லட்ச ரூபான்னு சொல்லி தான் சார் முதல்ல கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி உங்களுக்கு ஃப்ரீ பேட் இது பேட்ரி வந்து ரெண்டல் பேட்ரி அப்படின்னாங்க.
ஆ
அது பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஃபைனான்ஸ் சொன்னாங்க.
ஆமாம், அது போட்டு தீர்த்திடுவோம் போட்டு.
அது போட்டால் அடுத்து இல்லைன்னா கிலோமீட்டருக்கு இவ்வளோ காஸ்ட்டுன்னு சொன்னாங்க.
ஆமாம்
எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து வண்டியோட நம்ம பேட்ரி வாங்கிக்கிறது தான் நம்ம பெட்டர் சார். அது வண்டி வாங்கிட்டு பேட்டரி இன்னொருத்தர் இருந்தாலும் அதுவும் வந்து நமக்கு அவ்வளோ.
ஆமாம், லாக் பண்ணுவான் சார், லாக் பண்ணி விட்டுருவான்.
ஆ அது வேற இருக்கு.
முடிஞ்சதுக்கு அதை ரோட்டில் நிற்க வேண்டிய, இந்த மாதம் இஎம்ஐ போலையா லாக் பண்ணி விட்டுரு, ரோட்டில் நிற்க,
ஆமாம் ஆமாம், பேட்ரி பேட்ரி இஎம்ஐ போடலனா கூட வண்டியை லாக் பண்ணி விட்ருவாங்க.
குடும்பத்தோட நடுத்தரில் நிற்க வேண்டியது. நான் நிற்க நிற்க வச்சிருவானுங்க. நான் நம்ம நம்ம கொடுத்த பத்துல பதினோரு லட்சமும் போச்சு, வண்டியும் போச்சு, நடுத்தரில் நிற்க வேண்டியதுதான்.
ஆமாங்க சார்.
என்ன இருக்குதுடா அந்த வண்டியில் நான் கேட்குறேன் நான், என்ன இருக்குது? ஒரு மோட்ரு இருக்குது, பேட்டரி இருக்குது, கண்ட்ரோலில் வச்சுன்னு உங்க ப இருபது லட்ச ரூபா வைப்பீங்களா நீங்கள்? ம் சார் சைனாவில் சார் நல்ல சூப்பரான வண்டியே அதிகபட்சமே பத்து லட்ச ரூபா தான் சார்.
ஆ ஆ சார் நல்லா கொண்டு வந்துட்டாங்க சார். இப்போ இந்த பைடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு நிமிஷத்தில் சார்ஜ் ஆகுதுங்க சார். அது பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆரம்பத்துலேருந்தே எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி சார் அவங்க.
ம் ம்
நம்ம டூ இது மொபைல் பேட்டரி நோக்கியா பேட்டரியிலேருந்து அப்போ இருந்தே அவங்களுக்கு அந் அந்த ஃபீல்டில் இருக்காங்க அவங்க. இன்றைக்கும் இன்
பிஓ சார் பிஒய்டிலாம் இதுக்கேற்ற ரேட்டு ஆனால் இறங்கணும் சார், எல்லாமே இறங்கணும் சார்.
ஆனால் ரேட் அவங்க அதிகம் வச்சுருக்காங்க. பட் பேட்டரி வந்து நல்ல இப்போ டெஸ்லாவுக்கு போட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா.
அந்த ரேஞ்சு உள்ள உள்ளவங்க மட்டும் தான் சார் வாங்குவாங்க. நான் என்ன சொல்கிறேன் சார், ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு யாரோ யாரோ கூப்பிட்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார். ஆனால் இல்லை சார், அவங்களும் கொண்டு வந்துடுவாங்க சார். இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் குறைச்சி வந்துடுவாங்க சார்.
ம் அவனுங்க குறை அவனுங்க ரேட்டை குறைக்கிற இருக்கும். நான் இப்படி தான் குறைப்பேன், நாய் மாதிரி தான் குறைப்பேன்.
ஆ சார், அது சரிங்க சார்.
ஆ
வரும் சார், குறைச்சின்னு தான் சார் இருக்காங்க.
ம்
காம்படிஷன் என்ன ஒன்றா திடீர்னு வந்து அவங்க அந்த ஏற்றி இறக்குறாங்க. அதை ஏற்றாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து மார்க்கெட் கொஞ்சம் நல்லா போகும் சார். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா ஏற்றுவாங்க. அதை பார்த்துட்டு மக்கள் வந்து அவங்க வாங்கணுன்ற நேரத்தில் இவங்க ஏற்றி விட்டுருவாங்க. அந்த அது ஆ
சார் ஆ சார் எல்லா சார் எல்லாமே இப்போ இப்போ ஜென்ரலாக சார் நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், இல்லை ஏதாவது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ண பாருங்கள், ஒரே ஒரு தடவை பார்த்துட்டீங்கன்னா போகிறோம் ஒரு இவி காரை பற்றி, இல்லை எந்த பொருளை பார்த்தாலும் சரி, உள்ள உள்ளே போய் பார்த்து பார்க்கும்போது பார்த்தா ஒம்பது nine nine point nine nine lakhs only, starting from E M I five thousand five five hundred நேராக போயிடுங்க.
ஆமாங்க சார். ம். ஆமாங்க சார். ஆ ஆ. ஆமாம் ஆமாங்க sir.
செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போடுறீங்க. ஷோரூமில் போய் கேட்டாக்க அங்கே ஒரு விதமாக சொல்கிறீங்க, கிட்ட போய் சைன் பண்ணும்போது பார்த்தா பணம் கொடுத்து அங்கே அங்கே வேற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க.
ஃபினான்ஸ் ஆப்ஷனாக பயங்கரமான ஹிடன் வைக்கிறீங்க.
இது வந்து இப்போ நார்மல் ஆளுங்களுக்கு பரவாயில்லைங்க சார்.
ஆ
இது இதுவாக இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, பெரிய லெவலில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல.
ஆ
நார்மல் லெவலில் வந்து ஒரு நூறுரூவா அதிகம்னா கூட அவங்க யோசனை பண்ணுவாங்க, ஆயிரம் விஷயம் யோசனை பண்ணுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
அவங்கக்கிட்ட போய் திடீர்னு நீங்கள் வண்டி வாங்குறதுக்குள்ளே இவ்வளோ ரேட்டு ஏறி போச்சுன்னா அது வந்து அதெல்லாம் கொஞ்சம் ஒன்ஸு ஆர்டர் பண்ணிட்டா அவங்களுக்கு அந்த அந்த ரேட்டு கொடுக்கணும், அந்த டேட்டில் கொடுக்கணும்.
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன், இந்த எம்ஜி வின்சர் ரிவ்யூ வரும்பொழுது எல்லா யூடியூபருமே எல்லா மீடியாவுமே இவ்வளோ கம்மியில் வண்டியே இல்லை அப்படின்ற மாதிரி தான் மூவ் பண்ணீங்க பண்ணீங்க.
ஆ சார். ஆ ஆமாம் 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 கொண்டு வந்துட்டாங்க. ஆமாம் ஆமாம்
உங்களை பார்த்து தான் நான் டவுன் ஆச்சு.
ஆமாம். ஈவியே டவுன் ஆச்சு. டாக் நெக்ஸா நெக்ஸான் மார்க்கெட்டே இதுவாச்சு.
டாட்டாலேருந்து எல்லாருமே வந்து உடஞ்சது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை அப்படியே தக்க வச்சுக்கணும்.
தக்க வச்சுக்கணும்,
இல்லைன்னா வந்து இன்னும் ரேட்டை கம்மி பண்ணி மக்கள் கொடுத்து இன்னும் அதிகமான சலுகைகளை கொடுத்து பண்ணணும். ஆனாமா அது ஏன் உங்களுக்கு தெரியல, அது ஏன் புரிஞ்சிக்கல?
பண்ணணும் சார்.
அது உங்க உங்க மார்க்கெட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு மீட்டிங்கில் என்னதான் கட்டுவீங்க? ஷூவை கட்டுவீங்களா, சாக்ஸை கட்டுவீங்களா நேரம் நேரம்? ஆ அப்படிதானே? தெரிலப்பா எனக்கு.
ஆனால் இப்போ வண்டி நல்லா தான் போயிட்டு இருக்கு. வண்டிலாம் நல்லா இருக்குங்க சார்.
ஆ
பட் ரேட் வந்து அவங்க கொஞ்சம் இதுவாக வச்சாங்க பரவாயில்ல.
அதான் சார், இது வந்து சொஃபஸ்டிகேட்டடான ஒரு லைஃப் ஸ்டைலை வாழணுங்க மட்டும்தான் இந்த கார் அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஆ
ஆனால் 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 விளம்பரப்படுத்தப்ப பாருங்க, சாமானிய மக்களுக்கும் உண்டு, நீங்களும் போய் வாங்கலாம்.
ஆ உண்டு உண்டு உண்டு.
ஏன் அந்த மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா இது காரணம் ஒரே ரீசன் தருது. ரீசன் சொல்லணுமா சார்? நான் இப்போது ஒரு நடுத்தர வர்க்கம் வந்து ஒரு வீடு வாங்கணும்னு ஃப்ளாட் வாங்கணும்னாக்க ஆசை காமிக்கிறானுங்க, என்ன ஒரு அஞ்சு லட்சம் கட்டு போகிறோன்னு.
ம் ஆ சார். ஆமாம் ஆமாங்க.
அங்கிட்ட போனாக்கா தெரியுது, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கொண்டு வந்து விட்டுறீங்க. அறுபதுலேருந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு டபுள் பெட்ரூம் வந்து வாங்க முடியாது. புரியுதுங்களா சார்? அவனுக்கு அந்த கேல்குலேஷன் போடுறானுங்க சார் அவனுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்தா ஐடியில் இருக்காங்க. அவன் எல்லாம் சக்கையாக சம்பாதிக்கிறானுங்க.
ஆமாங்க சார்.
ஆனால் அவனுக்கு பூரா கடன்காரனாக இருக்கான்றது ஏன் புரிய மாட்டேன்னு தெரில.
ஆ அது சரி, அது சரிங்க.
ஆ வண்டி எப்படி சார் இருக்காண்ணா?
வண்டி நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கு.
வண்டி நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா தான் சார் இருக்குது.
ம்
இவங்க அப்ரோச்செல்லாம் கொஞ்சம் மாற்றணும் சார்.
ஆ ஆ
கஸ்டமர்கிட்ட வந்து இது மாதிரி கொஞ்சம் ரொம்ப ஒன்ஸ் சொன்னாங்கன்னா அந்த ரேட் கொடுக்கணும், அந்த டைமிங் கொடுக்கணும்.
ம் உங்களுக்கு என்ன பண்ணாங்க?
அதுதான் சார். அவங்க எங்களுக்கு கொஞ்சம் இழுக்கடிச்சு தான் சார் கொடுத்தாங்க.
ஆ புக் பண்ணி எவ்வளோ கழிச்சு கொடுத்தாங்க?
அதுதான் சார். ஆக்சுவலாக வந்து டிஸ் டிசம்பரில் கொடுக்கணும்னு சொன்னது
சரி.
அந்த டைமில் கொடுக்கலைங்க சார் அவங்க.
ம் ஜனவரி ரெண்டு தான் கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஜனவரியில் தான் சார் கொடுத்தாங்க சார் போச்சு.
ஆ அவ்வளோ அவ்வளோ நாள் நம்மளோட இன்ட்ரெஸ்ட் என்ன சார் ஆச்சு?
ஆ சார்.
வச்சுக்கோ. வாங்குறீங்களா? நீங்கள் எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டிங்க?
நம்ம ஃபுல் அமௌண்ட் கட்டிட்டோம் சார். நான் டிசம்பர்லேயே கட்டிட்டோம் சார்.
ஃபுல் அமௌண்ட் கட்டிட்டீங்களா?
ஆமாம் ஆமாங்க சார்.
பதினாறு லட்சம் ரூபாய்க்கு என்னப்பா ஆச்சு நான் கேட்குறேன்? ஆ, வட்டி என்னாச்சு? அது கழிச்சாங்களா இல்லையா?
அதெல்லாம் இல்லைங்க சார்.
எல்லாமே இப்படி தான், இப்படி தான் வேணும்னு பண்ணுறது இதெல்லாம் நான் சொல்கிறேனே. வண்டியோட பேட்டரி கெப்பாசிட்டி சார்?
சார் இது வந்து thirty eight kilo watt sir.
ம் ரேஞ்ச் என்ன போகும்? ஒரு டூ தேர்ட்டி.
ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி அந்த ரேஞ்ச் போகுதுங்க சார்.
ஆ, இங்கேருந்து ஒரு மெரி மெரிச்சோம்னா திருவண்ணாமலை போ போயிடலாம் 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 அவ்வளோதான்.
லாங்கில் போயிடலாம் சார், போயிடலாம்.
போயிட்டு அங்கே போய் சார்ஜ் பண்ணணும்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அங்கே அங்கே போனால் ஒரு முப்பது பர்சன்ட் இருக்குமா, இருபது பர்சன்ட் இருக்குமா?
ஆ இருக்கும் சார்.
இருபது பர்சன்ட் இருக்கும் சார்ஜ் பண்ணணும்.
ஆமாங்க சார்.
ஆனால் இப்படியே அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சும் இருக்குமா அப்படின்னா ஒர்த்து. அஞ்சு வருஷத்துக்குள்ளே பேட்டரி டிகிரேட் ஆச்சுன்னா
ஆ சார். ஆ சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் பேட்டரி வந்து வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க சார். இது ஆக்சுவலாக லைஃப் டைம் வாரண்ட்டி தான் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ சரி ஆ
அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் அது அவங்க நடைமுறைப்படுத்தணும் சார்.
சொல்லிருக்காங்க. அதுக்கு நீங்கள் சப்போர்ட் ஒரு பண்ணுறாங்க, நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்ல. என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும்?
ஆமாங்க சார்.
வண்டி கரெக்டான நேரத்தில் பீரியாடிக் சர்வீஸ் கொண்டு போய் விடணும்.
ஆ சார்.
கரெக்டாக சார்? அவன் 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 வந்து அது ஃபுல்லாக ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுவான்.
ஆ சரி.
அப்படி அப்படி நீங்கள் வந்து ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணலனாக்கா, அவன் அவன் ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணலனாக்கா பேட்ரி வந்து வராது, க வாரண்டியில் வராது.
ஆ சார். ஆமாம் ஆமாம் ஆ
நீங்கள் ஏதோ பண்ணிட்டீங்க, எக்ஸ்ட்ரா ஓட்டிட்டீங்க பண்ணிட்டீங்கன்னு ஏதாவது சொல்லுவானுங்க.
ஆ சரி.
கரெக்டு தானே சார்?
ஆமாங்க சார்.
அது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவும் போடலல்ல?
போடல சார்.
போடக்கூடாது. கம் போட்டால் கம்பெனி ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது தான் போடணும்.
போடணும். ஆமாங்க.
ஆமாம். அதே மாதிரி இவி சார்ஜிங் ஸ்டேஷனில் வெளியே போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க சார், போட்டுருக்கோம் சார்.
போட்டிருக்கீங்க.
ஆ ஆ சப்போர்ட் பண்ணுங்க சார்.
சப்போர்ட் பண்ணது எவ்வளோ? ஓகே, எவ்வளோ கிலோமீட்டர் சப்போர்ட் பண்ணுது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஃபைவ் fifty அப்படி ரேஞ்ச் பண்ணுதுங்க சார்.
டுவெண்ட்டி ஃபைவ் பண்ணுதா?
ஆ பண்ணுதுங்க சார். குயிக்காக சார்ஜ் ஆகுங்க சார். டாட்டாவெல்லாம் விட இது குயிக் சார்ஜ் ஆகுதுங்க சார்.
இது இங்கே ஒரு வின்சர் இவி போகுது.
ஆமாங்க சார்.
ஓகே, பக்கம் முன்னதுலேருந்து பிடிங்க, இதே தான் வேலை.
ஆ சார்.
இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்றதுனால ஒரு ரெண்டு பார்ட்டாக பிரித்து போடுறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தகவலை நிறைய பரிமாறணும், இதெல்லாம் மக்களுக்கு போய் கொண்டு போய் சேரணும். நான் குறை சொல்கிறது முக்கியம் இல்லை, பட் இவ்வளோ ரேட்டுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நாங்கள் இன்னும் எதிர்பார்க்குறோம், நிறைய ஃபீச்சர்ஸ் எதிர்பார்க்குறோம், சேஃப்டி எதிர்பார்க்குறோம், முக்கியமானதை எதிர்பார்க்குறோம். அதெல்லாம் அடுத்து பார்ட் டூவில் பேசியிருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு இவி கார் புக் பண்ணிருக்கீங்க, புக் பண்ணுறதா ஐடியா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உண்மையான ரியல் ரிவ்யூஸை கொஞ்சம் பார்த்துட்டு, நண்பர்களும் போட்டிருப்பாங்க நிறைய பேர், நான் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக் பண்ணுங்கள். ஒர்த்தா ஒர்த் இல்லையான்றதை பார்ட் டூவில் சொல்லியிருப்பேன். அது நீங்கள் உண்மையாகவே பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும்.